இன்றைக்கி நம்மளுடைய வடலூர் ராமலிங்க அடிகளார் சுவாமிகளுடைய நாற்பதாவது ஆண்டு இசை விழா இங்கே வந்து சீர சிறப்பாக மூன்று நாள் நடக்குது. இந்த இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இதில் முத நாள் இன்றைக்கி வந்து நம்மளுடைய சத்திய ஞான சபையில் வந்து இசை விழாவில் பாடுவதற்கு அற்புதமான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம சின்ன வயசில் பக்கத்தில் தான் நம்ம கிராமம் முதனைன்னு சொல்லிட்டு, அப்போ வந்து சத்தியஞான சபையில் ஒரு பாட்டல் பாட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏக்கங்கள் இருக்கும். நிறையா மேடைகளில் போய் பாடினாலும் இங்கே பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி அந்த வாய்ப்பு வந்து அதாவது ராமலிங்க சுவாமிகளுடைய அருளாலேயே கிடச்சிருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சமீபத்தில் வந்து தைப்பூசத்து அன்னைக்கு வந்து சுவாமிகள் எழுதின ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகளுடைய அகவலை வந்து பாடி அது நம்மளுடைய அண்ணாதுரை அவர்கள் தயாரித்து நம்மளுடைய மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் தான் மூன்று முறை திரைவிலக்கி அந்த தீபம் தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா வந்து இந்த பாடலை வந்து வெளியிட்டாங்க வெளியிட்டாங்க. அப்போ உண்மையிலேயே நெகிழ்ந்து போன, அதாவது நம்ம நினச்ச கனவு நடந்தது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்பொழுது நம்மளுடைய ஆலயத்திலேருந்து எனக்கு அறங்காவலர் தலைவர் அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அருட்பா நிகழ்ச்சியில் நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள்லாம் பாடுற மேடை நம்ம பாடுறதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. இருந்தாலும் அவங்க வந்து மற்ற பாடல்கள் தாண்டி அருட்பா மட்டும்தான் பாடணும், அகவல் பாடணும், ராமலிங்க சுவாமிகள் எழுதுனது எல்லாமே அப்படின்னு. அதனால் இன்றைக்கி மக்கள் மத்தியில் வந்து முதல் முறையாக பாடுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய அருளால் இன்றைக்கி பாட போகிறேன். இந்த வாய்ப்பு கிடைச்சமைக்கு நன்றி. எல்லாரும் இன்புற்று சந்தோஷமாக இருக்கணும். எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். எப்படி ஐயா வந்து வாடிய பொழுதெல்லாம், அதாவது வாடினேன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஆமாம், வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருடைய அந்த அணையா அடுப்பை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே அது வந்து மெய் சிலிர்த்தது. நம்ம கையாலேயும் அவங்களுக்கு வந்து உணவுகள்லாம் பரிமாறும் பொழுது இன்னும் சந்தோஷமாக இருந்தது. அந்த அணையா அடுப்பு பார்க்கும் பொழுது நமக்கே வந்து அவர் காட்சி கொடுத்து அருள் கொடுத்த மாதிரியே இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அனைவரும் அன்போடு இன்புற்று வாழ்வோம் சொல்லி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் ஜனை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே
பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரும் பெற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து.
தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோம் மனமார்ந்த தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோம் மனமார்ந்த தெய்வம், மலரடியன் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம், மலரடியன் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம், காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமாக தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமாக தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமே தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம். ஒரு பாட்டு பாடுமா?
ஆடி வருதா? இல்லை இல்லை, ஆனால்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி, அகநிலை பொருளாய் அகநிலை பொருளாய் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, ஆரண முகமாய் ஆரண வழியாய் அல்லல் எல்லாம்.
ஏங்க நீங்கள் பின்னாடி வாங்க, இப்படி வாங்க.
நான் கை விடாதண்ணா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
பாடகர் வேல்முருகன் ஒரு கலக்கு.
ஆனா பாட்டு பாட கொடுங்க.
ஒரு லைன்ல லைன்ல லெஸ்ஸி பேசுகிறேங்க. லெஸ்ஸி லெஸ்ஸி பேசுகிறேன். ரிப்போர்ட் பார்லிமெண்ட்டுக்கு யார் பேசுறது? ஆ, என்னோட அண்ணன் தான். என்னோட ஒரு நியூஸில் இருக்கிறேன். என்னோட அண்ணன் தான். எங்கள் அண்ணன் வீட்டு தான் இப்போ இது. புரியல, நான் ஒரு நியூஸில் இருக்கிறேன். நான் என்னால் வர முடியல. ஆமாம், இல்லை ஜான்சன் அண்ணன் இருக்காரா? ஆ ஆ இப்போ ஃபைனல்.
ஈனமன் இகபரத்திரண்டின் மேல் பொருளாய் ஆனலின்.